திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டு ஊராட்சியில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு யானைக்கால் நோய் பரிசோதனை நடத்தப்பட்டது. இதில் ஊராட்சியில் ஜார்க்கண்ட், பீகார், அஸ்ஸாம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் சுற்றுவட்டார பகுதியில் அமைந்துள்ள தோல் தொழிற்சாலைகள், கெமிக்கல் குடோன்கள் என பல்வேறு தொழிலாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். இவர்களில் இந்நோய் பரிசோதிக்கப்பட்டு அதை குணப்படுத்தவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இந்நோயானது கொசுக்கள் மூலம் பரவக்கூடியது. எளிதில் நகக்கன்றுகள் வழியாக நுழைந்து மனிதனின் உடல் உறுப்புகளை நெறிக்கட்டிகளாக மாற்றி 14 வருடங்களுக்கு பிறகு யானைக்கால் நோயாக விஸ்வரூபம் எடுக்கக்கூடியது. ஆகையால் இதன் மூலம் வெளிமாநிலத்தில் இருந்து இங்கு அதிகம் வருகை தரும் பகுதியான துத்திப்பட்டு முதல் பெரிய வரிகம் வரை சுற்றுவட்டார பகுதிகளில் ஊராட்சிகளில் இம்மாதிரியான பரிசோதனை திட்டம் அரசு மருத்துவமனை திட்டம் வகுக்கப்பட்டது. மாவட்டம் முழுவதும் உள்ள மருத்துவர்கள் துத்திப்பட்டு ஊராட்சியில் நேற்று இரவு 7:30 மணி முதல் பெரியவரிகம் பகுதிகளில் 11 மணி வரை முகாமிட்டு 200க்கும் மேற்பட்டோருக்கு பரிசோதனை மேற்கொண்டனர். வெளிமாநிலத்தினர் பெரும்பாலானோர் இந்த யானைக்கால் நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த யானைக்கால் நோய் பற்றிய விழிப்புணர்வு அதிகம் இல்லாத காரணத்தால் பல்வேறு தரப்பினருக்கு பரவக்கூடிய ஒரு தொற்று நோயாக பாதிப்புகள் அதிகம் ஏற்பட உள்ளது. இந்த முகாமிற்கு துத்திப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சுபிதா கணேஷ் சிறப்பு ஏற்பாடு செய்து தலைமை வகித்தார். இதில் திருப்பத்தூர் மாவட்ட இளநிலை பூச்சிகள் வல்லுநர்கள், யானைக்கால் மற்றும் மலேரியா சிகிச்சை மைய ஆய்வக நிபுணர்கள், களப்பணியாளர்கள் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜய், ஊராட்சி செயலாளர் பாலகிருஷ்ணன், வார்டு உறுப்பினர் நாகராஜ், சுப்பிரமணி, மஞ்சுநாதன். இம்மருத்துவ முகாமுக்கு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.